Narendra Modi ஜெயிச்சிருக்காரு, அதை பத்தி ஒரு கருத்து
நீங்க அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க
எனக்கு அதை பத்தில அரசியல் பத்தில தெரியாதுங்க.
அரசியல வேணாம்.
இல்ல லைக் எனக்கு எதுவும் பாயிண்ட்ஸ் இல்ல பேசுறதுக்கு.
modi வந்து பெட்ரோல் விலை கம் பண்ணுவார் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் புல்லட் வாங்கலான்னு இருக்கிறேன். அவர் பெட்ரோல் பெட்ரோல் விலை பத்து ரூபா கம் பண்ணாலும் அடுத்த வருஷத்துக்கு நானே பிரச்சாரம் பண்ணலான்னு இருக்கேன் அவருக்கு. காங்கிரஸ் நம்பி ஓட்டு போட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பெட்ரோல் ஏறி போயிடுச்சு. அது கம்மியாகிறதுக்கு தான் நாங்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ சொல்லுங்க மேம், என்ன சொல்கிறது?
ராமாண்டாலும் ராவணாண்டாலும் நம்மளுக்கு எந்த யூஸும் கிடையாதுன்னு சொல்லு, அதான் உண்மை.
modi பிரதமரானது நல்ல விஷயந்தான். பட் அவர் என்ன பண்ணுவாருன்னு சரியாக தெரியல. அவர் நாட்டுக்கு பண்ணால் நல்லாயிருக்கும்.
Narendra Modi குஜராத் முன்னிலை மாநிலமாக மாற்றி இருக்கிறாரு. அதே மாதிரி த இந்தியாவே முன்னிலை மாநிலமாக மாற்றுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது.
குஜராத்தில் செஞ்சதை காட்டிலும் இந்தியா ஃபுல்லாக அநேக ஏழைங்களுக்கும் விவசாயிங்களுக்கும் சரி, மீன் பிடிக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு வழிவ வழிவகுத்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட நாட்டின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த சுவிஸ் பேங்கில் போட்ட பணத்தை பற்றி மட்டும் எந்த கட்சிக்காரங்க சொல்ல மாட்டாங்க. அதான் ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது, இந்த குறையாக இருக்குது. அதை பற்றி அவங்க வந்து எடுத்தாங்கன்னா, modi வந்து அதை வெளிக்கொண்டு வந்துட்டாங்கன்னா உண்மையிலே இந்தியா எங்கேயும் வளர்ச்சி நட அது பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அவர் வந்து
The Gujarat model is really a very successful model, and when it is implemented in the entire country, and when Modi has vision like joining the all the rivers of the country and uh, uh, building the Babri Masjid, though communal, whatever is real, it has to be replaced.
கிராமத்து பக்கங்கள்லாம் கொஞ்சம் ரோடு நல்லா இல்லை, அதை போட்டால் பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிட்டியில் ரவுடிங்லாம் நிறைய சுற்றுற மாதிரி இருக்குது. அக்யூஸ்டாக பார்த்துட்டே போகிறாங்க. அந்த அக்யூஸ்லாம் கொஞ்சம் போட்டு தரலாம், ரொம்ப பெட்டராக இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மெயினாக செய்ய வேண்டியது தேசிய நதிநீர் இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்து அது மூலிமா காவிரி நீர் மற்றபடி எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமல் தண்ணி வர்றதுக்கு அவர் முதல்ல ஏற்பாடு பண்ணணும்.
Seems he has promised us uh, with the future of India in a very different manner, and uh, with his government coming into his uh, economics have really increased in a different manner.
Modi வந்து இதில் என்ன ட்ராபேக்னு பார்த்தோம்னா, மதவாத கட்சி ஆக்சுவலாக மோடியோட கட்சி. அதனால் வந்து மைனாரிட்டிஸ் வந்து ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
அவர் மேலே இருந்த கரையை போக்குறதுக்கு அவர் எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அவரோட இதை வந்து நேர்மையான முறையில் இஸ்லாமியர்களுக்கு நிறைய நல் நன்மை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அது மூலியமா.
I believe that he can help us come and uh, bring a new change to our country. And uh, this could be a better change for us, the change that we need right now.
இங்கே இப்போ கரண்ட் டிமாண்ட் ரொம்ப அதிகமாகுது. குஜராத் மாதிரி இங்கேயும் கரண்ட்டு கொஞ்சம் எல்லா ஸ்டேட்டும் கரண்ட் டிமாண்ட் இல்லாமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
இந்த ராமர் கோயில் இடித்த விஷயம், அந்த பாபர் மசூதி இடித்ததை பற்றியான பிரச்சனையெல்லாம் கிளப்பி திருப்பி பழையபடி ஆகாமல் இருக்கணும். அதுதான் வந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம்.
Um, hoping for a better future and uh, we can just expect the best. So yeah, that's it.